பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. சிந்தையில் உறையும் திருமகனே, சிந்தையில் உறையும் திருமகனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே. பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே, உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, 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 நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
ஹரி ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் நாராயணா, மெய்யருளென்னும் பொருள் முதலே நாராயணா. ஹரி ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் நாராயணா, மெய்யருளென்னும் பொருள் முதலே நாராயணா. குறை தவிர்க்கும் திருமாலே நாராயணா, மேல் கோட்டை வளர் ஆண்டவனே நாராயணா. குறை தவிர்க்கும் திருமாலே நாராயணா, மேல் கோட்டை வளர் ஆண்டவனே நாராயணா. ஹரி ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் நாராயணா, மெய்யருள் என்னும் பொருள் முதலே நாராயணா. புஷ்கரணி நீராடி நாராயணா, உன் பூமுகத்தை காண வந்தேன் நாராயணா. புஷ்கரணி நீராடி நாராயணா, உன் பூமுகத்தை காண வந்தேன் நாராயணா. 400 படி கடந்து நாராயணா, கோட்டை நடுவினிலே உன்னை கண்டேன் நாராயணா. கோட்டை நடுவினிலே உன்னை கண்டேன் நாராயணா. ஹரி ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் நாராயணா, மெய்யருள் என்னும் பொருள் முதலே நாராயணா. நில உலகில் ராமானுஜர் நாராயணா, இது நெடுங்காலம் வாழ்ந்த தலம் நாராயணா. நில உலகில் ராமானுஜர் நாராயணா, இது நெடுங்காலம் வாழ்ந்த தலம் நாராயணா. வைரமுடி திருவிழாவில் நாராயணா, தெய்வ வடிவழகை கண்டு கொண்டேன் நாராயணா. தெய்வ வடிவழகை கண்டு கொண்டேன் நாராயணா. ஹரி ஹரி ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் நாராயணா, மெய்யருள் என்னும் பொருள் முதலே நாராயணா.
நாராயண ஸ்ரீமன்னாராயணா, நாராயண ஸ்ரீமன்னாராயணா, நாராயண வெங்கடநாராயணா, நாராயண ஸ்ரீமன்னாராயணா, நாராயண வெங்கடநாராயணா. ஆகம வேதம் அதன் அழகிய சாரம், அதிலே உறையும் ஆனந்தநாதம். நாராயண ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா. நாராயணா படைப்பிலே பிரம்மன் நீ, நாராயணா கடையிலே ருத்ரன் நீ, நாராயணா இடையிலே விஷ்ணு நீ, நாராயணா அடைந்திடும் தெய்வம் நீ. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா. நாராயணா யாகங்களின் மன்னன் நீ, நாராயணா மேகங்களின் வண்ணன் நீ, நாராயணா தேகங்களில் ஜீவன் நீ, நாராயணா சோகங்களின் காலன் நீ. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா. நாராயணா நார ஆய அயனனே, நாராயணா கருணை பொங்கும் நயனனே, நாராயணா சேஷநாக சயனனே, நாராயணா கருட வாகனனே. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா. ஆகம வேதம் அதன் அழகிய சாரம், அதிலே உறையும் ஆனந்தநாதம். நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா வெங்கட நாராயணா.
வாமாம் பாதம் பிரசாரியம் ஸ்ருதிகணமுதிதம் தட்சிணம் குஞ்சயித்வா வாமபூரோ நஸ்தஸ்தம் வரதமபயதம் பாணினேன தட்சிணேன சங்கம் சக்கரம் ததானம் சசனிபவதனம் சர்வவந்தியம் திரிநேத்திரம் வந்தேகும் பாடலாத்ரோ விலசித மனிசம் வஜ்ரதம்ஷ்டம் ஸ்ரீநரசிம்மம் லக்ஷ்மீ பரிஷ்கிருதாங்காய பிரகலாதாக்லாதகாரிணி பாடலாத்ரோ நிவாசாய ஸ்ரீ நரசிம்மாய மங்களம். ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்திலிருந்து திருச்சி போகும் வழியில் தேசிய நெடுஞ்சாலையில் இத்திருக்கோவில் சிங்கப்பெருமாள் கோயில் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இங்கு எழுந்தருளுள்ள நரசிம்ம சுவாமியின் திருநாமம் பாடலாத்ரி நரசிம்ம சுவாமின் என்னும் திருநாமம். இந்த பெருமாள் ஜாபாலி என்னும் மகரிஷி தபஸ் பண்ணி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சுவாமி திருநேத்திரம்னு சொல்லக்கூடிய மூன்றாவது நெற்றி கண்ணோடு எங்கள் சேவை சாய்க்கிறார். பல்லவர் காலம் குடைவரை கோவிலில் இந்த கோவில் கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாறு சொல்லுகிறது. பல்லவ நரசிம்ம மகேந்திரவர்மன் காலத்தில் பல்லவர் கால குடைவரை கோவில் திருக்கோயில் அமைந்துள்ளது. இவருக்கு சுவாதி நட்சத்திரம் மற்றும் பிரதோஷ காலங்கள் விசேஷமாக ஆராதனை, அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் நடைபெறுகிறது. இந்த சுவாமிக்கு நாம் என்ன வேண்டுகிறோம் அந்த வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே பெருமாள் வரப்பிரசாதியா அனுகிரக மூர்த்தியாக எழுந்தள்ளி இருக்கிறார். நாம் என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை இங்கே நிறைவேற்றி கொடுக்கறதுனால இந்த ஸ்தலம் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக அமைந்துள்ளது.
ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன் அலர்மேலுநாதன் திருவடி தனையே விகனச மாமுனி அருளிய விதமே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன் அலர்மேலுநாதன் திருவடி தனையே விகனச மாமுனி அருளிய விதமே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். ஆ.
வையம் யாவையும் வளமெல்லாம் பெறவே வைகுண்ட வாசனில் இணையடி பணிந்தே. வையம் யாவையும் வளமெல்லாம் பெறவே வைகுண்ட வாசனில் இணையடி பணிந்தே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். மங்கள கும்பத்தில் மந்திரம் ஜபித்தே மாலவன் மேனியில் அஞ்சனம் சேர்த்தே. மங்கள கும்பத்தில் மந்திரம் ஜபித்தே மாலவன் மேனியில் அஞ்சனம் சேர்த்தே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். பாலும் தயிரும் பழவகை ரசமும் பதமலர்களில் தினம் பணிவுடன் சேர்த்தே. பாலும் தயிரும் பழவகை ரசமும் பதமலர்களில் தினம் பணிவுடன் சேர்த்தே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். பீதாம்பரமும் பில் செடை கொஞ்சமும் பரிவுடன் சேர்த்தவன் அழகினை ரசித்தே. பீதாம்பரமும் பின் செடை கொஞ்சமும் பரிவுடன் சேர்த்தவன் அழகினை ரசித்தே ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். மல்லிகை முல்லை தாமரை ரோஜா மணமுள்ள மலர்களில் மலரடி துதித்தே. மல்லிகை முல்லை தாமரை ரோஜா மணமுள்ள மலர்களில் மலரடி துதித்தே ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். பாலுடன் நெய்யும் கற்கண்டும் சேர்த்து பாலமுதினை படைத்தவன் அருள் பெறவே. பாலுடன் நெய்யும் கற்கண்டும் சேர்த்து பாலமுதினை படைத்தவன் அருள் பெறவே ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். ஜோதிகள் ஒளிரும் தீபம் காட்டி மயிலிறகினில் செய்த கவரியும் வீசி. ஜோதிகள் ஒளிரும் தீபம் காட்டி மயிலிறகினில் செய்த கவரியும் வீசி ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன்.
தீரா வினைகளை தீர்த்திடும் தேவனாம் திருமலை வாசனின் இணையடி பணிந்தே. தீரா வினைகளை தீர்த்திடும் தேவனாம் திருமலை வாசனின் இணையடி பணிந்தே. ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். அலமேலுநாதன் திருவடி தனையே விகனசமாமுனி அருளிய விதமே ஆராதனம் செய்து மகிழ்ந்தேன். மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே, மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே, மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே, மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே. பாரில் யாவரும் பணிந்து நாளும் மகிழ்ந்து வாழவே இப்புவியில் சீல நகரில் உறையும் நாதனே. பாரில் யாவரும் பணிந்து நாளும் மகிழ்ந்து வாழவே இப்புவியில் சீல நகரில் உறையும் நாதனே. மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே, மங்களங்கள் யாவும் நல்கும் எங்கள் தெய்வமே.
பெருமாள் துவாதசியும் திரியோதசியும் கலக்கக்கூடிய அந்தி சாயம் வேளையில் மாலை 5:30 மணிக்கு மேல் 6:15 மணிக்குள் இந்த பிரதோஷ விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. பெருமாள் நரசிம்மாவதார காலத்தில் இரண்யாட்சசன் என்னும் அசுரன் பகல் வேளை, மதியம் வேளை, இரவு வேளை என்னும் 3 காலங்களிலும் அவனை அழிக்க முடியாத கூடிய வரமத்தை பெற்றான். ஆதலால் இந்த சுவாமி பிரதோஷ காலம் என்று சொல்லும் பகலும் இரவும் கலக்குகின்ற அந்தி சாயும் மேலும் திரியோதசி திதியும் கூடிய நன்னாளில் பெருமாள் இங்கே இரண்யன சம்மாரம் அவசரத்தோட முகுர நரசிம்மரா சேவை சாய்க்கிறார். அதனால் பொதுவாக வைணவ கோயில்களிலே பிரதோஷம் நடைபெறாது.
ஆனால் நரசிம்ம சுவாமி எங்கெல்லாம் அமைந்துள்ளாரோ அந்த சன்னதியில்தான் பொதுவாக இந்த பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது.